ஓ முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் பேரூர் கிளை சங்கத்தின் சார்பாக இருபத்தி நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமையன்று காலை ஒன்பது மணியளவில் குருநாதர் தவ திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியை வேண்டி திருவாரூர் மாவட்டம் திரு ராசிக் நிஷாத் நினைவில் வாழும் தெய்வ திருமதி ஹமித் சாரா தம்பதியினரின் முதல்வர் அகமது நிகால் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு சுமார் முந்நூறு நபர்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான சாதம் சாம்பார் மற்றும் கேசரி ஆகியவை குருநாதரின் ஆசியுடன் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது இன்றைய உபயதாரர் திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் ஆசிரியர் திரு அன்வர்தீன் குடும்பத்தினர் மேலும் தொண்டு செய்தவர்கள் திரு ஜெயராஜ் திரு கணபதி திரு ராஜு திரு தங்கவேலு திரு தமிழரசன் திரு தங்கராஜ் திரு சக்திவேல் திரு ரவி மற்றும் திருமதி ரஞ்சினம் திருமதி சாந்தா திருமதி பிச்சையம்மாள் மற்றும் திருமதி புஷ்பராணி இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உட்கொண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு ஜெயபாலன் அலைபேசி எண் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஐந்து ஏழு ஏழு இரண்டு ஒன்று ஐந்து நன்றி வணக்கம்